டிஜிபிங்கிறது ஒரு பொறுப்பு. பொறுப்பு டிஜிபின்னு டெம்பரரியாவா அதில் நீங்கள் ஒரு ஆளை வச்சிருப்பீங்க. ஒரு டிஜிபி நியமனம் செய்வதில் என்ன பிரச்சனை? இதில் நம்மள சொல்லுவாங்க, இந்த இடத்துல நீங்கள் மாவட்ட செயலர் ஏன் லேட்டாக போட்டீங்கம்பாங்க. டிஜிபியே போடலை. 2023ஆம் ஆண்டிற்கான NCRB data எல்லா வகையான வழக்குகள்லையும் அதிகரிப்பை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி அடைந்தது நடந்தது. முதியவர்கள் படுகொலையில இந்தியாவே அதிர்ச்சி ஆகிற அளவிற்கு தமிழ்நாட்டில் ஒரு ரெக்கார்ட் பதிவாயிருக்கு. சிசுக்கள் படுகொலை அதுவும் ஷாக்கிங்கா இருக்கு. பட்டியல் சமூக மக்கள் அவர்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்திருக்கு. ஒரு கூட்டு பாலியல் வன்முறை, ஒரு கேங் ஆஃப் அக்யூஸ்டு வந்து ஒரு சின்ன சிறுமியை வந்து கொடுமை பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த நீதி விசாரணைக்கு கோர்ட்டில் அந்த கேங்கு ஒரு இடத்துல உட்கார வச்சிருந்தாங்க பாருங்க. அந்த கேங்கு பக்கத்துலேயே அந்த குட்டி பொண்ணு, அந்த விக்டிமே பக்கத்துலேயே பல மணி நேரம் உட்கார வச்சிருந்தாங்க. அப்போ போக்சோ குறித்த விழிப்புணர்வு முதல்ல யாருக்கு தேவைப்படுது பாருங்க, காவல்துறைக்கு தேவைப்படுது. செங்கல்பட்டு பக்கத்துல ஒரு போக்சோ கோர்ட் வந்து வாடகை கட்டடத்துல நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க ஒரு ரூமு, அந்த வீட்டுல ஒரு ரூம் வந்து ஜட்ஜோடைய சேம்பர், அந்த வீட்டுடைய கிச்சன் இருக்குல்ல அது பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ரூமு, அந்த வீட்டுடைய ஹால் இருக்குல்ல அங்கதான் விசாரணை பண்றாங்க. இப்படிதான் போக்சோ கேசஸ் ஹேண்டில் பண்ணுவீங்களா? சாத்தான் குளமா இருக்கட்டும், கட்டிங் பிளேடை வச்சு பல்லு புடுக்கினதா இருக்கட்டும், இதுல சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கெல்லாம் அன்று உத்தரவு போட்டது அன்றைய அரசு, அவர்களுக்கு பதவி உயர்வு போட்டுக் கொண்டிருப்பது இன்றைய திமுக அரசு.
வணக்கம்ண்ணே. நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கிறோம். தமிழகத்தில் அந்த சட்ட ஒழுங்கு என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. அண்மையில் பார்க்கலாம், கோவை கூட்டு பாலியல் வன்கொடுமை, 2 நாளுக்கு முன்பு ராஜாபாளையத்தில் கோவில் காவலாளி இரட்டை கொலை, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பல்லாவரத்தில் ஒரு சிறுமி பாலியல் வன்கொடுமை. இப்படி இந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், சட்ட ஒழுங்கு என்பது ரொம்ப தீவிரமாக இருக்கிறது.
இல்லை, ஓவராலாகவே பார்க்கிற பொழுது குற்றம் செய்யக்கூடிய குற்றவாளிகளுக்கு அச்சமே இல்லாத ஒரு மனப்போக்கை பார்க்க முடியுது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் இந்த குற்றங்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதற்கான காரணம் அதுதான். அப்போ இவ்வளோ பெரிய ஃப்ரேம் ஒர்க் பண்ணி சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கான ஒரு சிஸ்டமை போலீஸ் ஃபோர்ஸை நம்ம உருவாக்கி வச்சிருக்கிறோம். அதற்கு ஒரு தலைமை அதிகாரி இருக்கணும் இல்லையா? அந்த தலைமை அதிகாரி யாரு? யாருப்பா அந்த முதல்வர்?
முதல்வர்?
இந்த அதிகாரிகளை வச்சு வேலை வாங்குறதுக்கு அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒரு தலைமை அதிகாரி இருப்பார்ல, அவர் யாருன்ற?
ஆனால் பொறுப்பு டிஜிபி இருக்கிறாரு.
ஏன்பா டிஜிபிங்கிறது ஒரு பொறுப்பு. பொறுப்பு டிஜிபின்னு டெம்பரரியாவா அதில் நீங்கள் ஒரு ஆளை வச்சிருப்பீங்க. ஒரு டிஜிபி நியமனம் செய்வதில் என்ன பிரச்சனை? இதில் நம்மள சொல்லுவாங்க, இந்த இடத்துல நீங்கள் மாவட்ட செயலர் ஏன் லேட்டாக போட்டீங்கம்பாங்க. டிஜிபியே போடலை. இப்போ இதை போன்ற ஒரு போக்குனால் தான் இது ஒரு மாடி படியில் நாம் தூய்மை செய்கிற போது மேலிருந்து சுத்தம் செய்தால் தான் கீழே குப்பையை அள்ள முடியும்.
நீங்க கீழே இருந்து சுத்தம் செஞ்சுக்கிட்டே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப திரும்ப உங்களுடைய கால் மேலே ஏறி மேலே ஏறி மறுபடியும் குப்பையாக தாங்க. அப்ப இந்த காவல்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் MK Stalin அவர்கள், அவருக்கு கீழே இந்த டிஜிபி, அவருக்கு கீழே பல்வேறு பிரிவுகள் இருக்கு. இப்போ இந்த காவல்துறையில it's high time, ரொம்ப நாளாக நம்ம வந்து இதுல வந்து ஒரு அந்த ஒரு துறையே ஒரு தேங்கி இருப்பதற்கான ஒரு வெளிப்பாடாக தான் இப்போ நம்ம பார்க்கணும். சரி, இதை அரசியலை தாண்டி NCRB data வந்தபோது இதை தான் சொல்றோம். 2023ஆம் ஆண்டிற்கான NCRB data. NCRBனா என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்ஸ்லையும் அந்த ரெக்கார்ட்ஸ்லாம் ஃபைல் ஆகிறத வச்சு தேசிய லெவலில் அது வந்து கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோன்னு வைங்களேன், இந்த குற்ற ஆவணங்கள்லாம் அது வந்து கலெக்ட் பண்ணுற இடம். 2023ஆம் ஆண்டு ரொம்ப குரூஷியல். ஏன் தெரியுமா? எல்லா வகையான வழக்குகள்லையும் அதிகரிப்பை பார்த்து எல்லாரும் அதிர்ச்சி அடைந்தது நடந்தது. இப்போ முதியவர்கள் படுகொலை, முதியவர்கள் படுகொலையில இந்தியாவே அதிர்ச்சி ஆகிற அளவிற்கு தமிழ்நாட்டில் ஒரு ரெக்கார்ட் பதிவாயிருக்கு. சிசுக்கள் படுகொலை அதுவும் ஷாக்கிங்கா இருக்கு. பெண்கள் படுகொலை அதுவும் கிட்டத்தட்ட சற்றொப்ப 50% அதிகரித்திருக்கு 2023ஆம் ஆண்டு. அதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆண்டுகளை எல்லாம் நம்ம கம்பேர் பண்ணுகிற போது பட்டியல் சமூக மக்கள் அவர்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்திருக்கு. இப்ப நீங்க கேட்டகரியா போனீங்கன்னு வைங்களேன், பிறந்த சிசு பாதுகாப்பு இல்லை, வளர்ந்த இளம்பெண் பாதுகாப்பு இல்லை, தோட்டத்து வீடுகளில் தூங்கக்கூடிய முதியவர்கள் பாதுகாப்பு இல்லை, பெண்கள் வேலைக்கு போறவங்க படிக்கிறவங்க பாதுகாப்பு இல்லை. யாருக்கு இப்ப சட்டம் ஒழுங்கு வந்து பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்? அப்ப திரும்ப திரும்ப இந்த பிரச்சனைய இதோடைய ரூட்ஸுக்கு போய் சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறத கணக்கில் எடுக்காம வெற்று விளம்பரத்தால கவரப் பண்றதால தான் இது வந்து அப்படியே நிகழ்ந்து கொண்டே இருக்கு. கோயம்புத்தூர் விமான நிலையம் பக்கத்துல அந்த ஒரு கூட்டு பாலியல் வன்புணர்வில் ஈடுபட்டவங்க சீரியல் அஃபண்டர் அப்படின்னு இன்னொரு நியூஸ் சேனல்ல பார்த்தேன். திருச்சியில முதலமைச்சர் அங்க போயிருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுதே அங்க ஒரு கொடூரமான ஒரு குற்ற சம்பவம் நடக்குது. இப்ப இது எல்லாமே எதை இண்டிகேட் பண்ணுதுன்னா, என்ன பிரச்சனை நடந்தாலும் நம்ம விளம்பரத்தை பண்ணி 4 ஆதரவு பத்திரிகைகளை பேசி சமாளிச்சுக்கலாம் என்ற ஒரு போக்கை தான் காட்டுது. தவறு.
ஆனால் நீங்கள் இப்படி ஒரு குற்றச்சாட்டாக சொல்கிறீங்க, முதல்வரோ என்னவோ எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், பிற மாநிலங்களை விட தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு கட்டுப்பாட்டில் இருக்குது, இரும்புக்கரம் கொண்டு அடக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்றாரு.
நம்மள சொல்லுவாங்க பஞ்ச் டைலாக் பேசுறீங்க, பஞ்ச் டைலாக் பேசுறீங்கன்னு. இவர் தான் பழைய பஞ்ச் டைலாக் பேசிட்டு இருக்காரு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய நண்பர்கள், தோழர்கள் உத்தரப்பிரதேசுக்கு போவாங்க, மணிப்பூருக்கு போவாங்க, உளுந்தூர்பேட்டைக்கு வாங்கினா வரமாட்டாங்க. நான் அடிக்கடி சொல்றது அதுதான். பிரச்சனை நடக்குதுன்னா பிரச்சனை நடக்குதுன்னு சொல்றதுக்கு வந்து நம்ம வந்து இங்கே அந்த அந்த இடத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகள், அதில் சம்மந்தப்பட்ட இருக்கக்கூடிய மக்கள், அங்கே இருக்கக்கூடிய அந்த ஃபேமிலிஸு, இதையெல்லாம் கண்காணிக்க வேண்டிய அந்த மாவட்ட நிர்வாகம், இதையெல்லாம் எப்போ ஒழுங்காக வேலை செய்யணும். டாப்பில் நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணுறீங்க, அந்த பிரச்சனை நீங்கள் எப்படி கையாளுறீங்க, நீங்கள் எப்படி துரித நடவடிக்கை எடுக்கிறீங்க, நீங்கள் கடுமையாக நடந்துக்கிறீங்கிற பொறுத்து தான் கீழே வந்து அங்கே இருக்கக்கூடியவங்க வந்து அது நீதி பரிபாலனமாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், மாவட்ட நிர்வாகமாக இருக்கட்டும், அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நீதி கிடைக்கும்ன்ற அந்த நம்பிக்கை இருக்கட்டும், எல்லாமே எப்போ வரும்? மேலேருந்து சரியாக போனதான் வரும்.
நம்ம இந்த கேசஸ் மட்டும் எடுத்துக்கோ. போக்சோ கேஸ் உங்களுக்கு தெரியும். இந்தியாவில் சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வரம் இந்த போக்சோ என்ற ஒரு சட்டம். போக்சோல வந்து பல்வேறு விஷயங்கள் இருக்கு. நான் யூடியூபராக இருந்த காலத்துல இருந்து அதை பற்றி பேசிட்டு இருக்கிறேன். மற்ற வழக்குகள்லாம் இவர் குற்றவாளி அப்படின்னு காவல்துறை தான் நிரூபிக்கணும். ஆனால் போக்சோ வழக்கில் நான் குற்றவாளி இல்லைன்னு குற்றச்சாட்டுக்கு ஆளானவரே நிரூபிக்கணும். மற்ற வழக்குகள்லாம் ஸ்டேஷன் போய் எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட் போட்டு பெரிய சிஎஸ்ஆர்ல தான் ஆரம்பிச்சு பெரிய ப்ராசஸ். ஆனால் போக்சோ பொறுத்த வரைக்கும் ஒரு இமெயில் போதும், ஒரு டெலிஃபோனில் நீங்கள் பேட்ரோலுக்கு ஃபோன் பண்ணால் போதும். போக்சோக்குன்னு தனி நீதிமன்றங்கள் இருக்குது. போக்சோல வந்து குறைந்தபட்சம் ஒரு 10 வருஷம் ஆயுள் தண்டனை வரைக்கும் கொடுக்க முடியும். மிக கடுமையான சட்டம் அது. பெண்களை, குழந்தைகளை, குறிப்பாக அந்த 18 வயது கீழே இருக்கவங்கெல்லாம் பாதுகாக்கக்கூடிய கேடயம். கரெக்டா?
கரெக்ட் தான். ஆனால்
ஆனா இன்னைக்கு போக்சோவுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போக்சோ கேசஸை பத்தி பேசுவோமா? அதிர்ச்சியா இருக்கும். தமிழ்நாட்டில் மொத்தமே 21 போக்சோ கோர்ட்ஸ் தான் இருக்கு, நீதிமன்றங்கள் தான் இருக்குன்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியா எடுத்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க.
மாவட்டத்திற்கு ஒன்று வைத்தா கூட
38 வேணும். வெறும் 21 போக்சோ கோர்ட்ஸ்ல 20 போக்சோ கோர்ட்ஸ் அந்த போக்சோ நீதிமன்றங்கள் எப்படி இருக்கணுமோ அந்த மாடலை ஃபாலோ பண்ணவே இல்லை. இன்னொரு அதிர்ச்சியான செய்தி, ஒரு கூட்டு பாலியல் வன்முறை, ஒரு கேங் ஆஃப் அக்யூஸ்டு வந்து ஒரு சின்ன சிறுமியை வந்து கொடுமை பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த நீதி விசாரணைக்கு கோர்ட்டில் அந்த கேங்கு ஒரு இடத்துல உட்கார வச்சிருந்தாங்க பாருங்க. அந்த கேங்கு பக்கத்துலேயே அந்த குட்டி பொண்ணு, அந்த விக்டிமே பக்கத்துலேயே பல மணி நேரம் உட்கார வச்சிருந்திருக்காங்க. எவ்வளோ பெரிய ட்ராமா, எவ்வளோ பெரிய மன வேதனை, அந்த குழந்தை எவ்வளோ வேதனைக்கு ஆளாகி இருக்கும். அப்போ போக்சோ குறித்த விழிப்புணர்வு முதல்ல யாருக்கு தேவைப்படுது பாருங்க, காவல்துறைக்கு தேவைப்படுது. 21 போக்சோ கோர்ட்ஸ்ல ஒரே ஒரு கோர்ட் தான் அந்த மாடலை ஃபாலோ பண்ணுது. மீதி கோர்ட்ஸ்ல வந்து விக்டிம்க்குன்னு தனி டெடிகேட்டட் என்ட்ரி இருக்கணும். குற்றவாளிகள் வருகிற பாதையின் வழியாக விக்டிம் வரக்கூடாது. விக்டிமுடைய ஐடென்டிட்டியை பாதுகாக்கணும். அந்த விக்டிம் இன்ட்ராகேஷன் பண்றாங்க பார்த்தீங்களா, அது ஒரு இன்வெஸ்டிகேஷன் கெப்பாசிட்டிலே இருக்காது. அவங்களுடைய அந்த ஒரு டெஸ்டிமோனியை ஃபைல் பண்றாங்க பார்த்தீங்களா, அது அந்த குழந்தைகளுக்கு ரிலாக்ஸ்டா கம்ஃபர்டபுளா இருக்கக்கூடிய என்விரான்மெண்ட்ல இருக்கணும். இவ்வளோ இருக்குங்க. நான் ஒரு ஒரு சின்ன ஒரு இதை தான் சொல்றேன், ஆனா உள்ள அவ்வளோ இருக்கு. செங்கல்பட்டு பக்கத்துல ஒரு போக்சோ கோர்ட் வந்து வாடகை கட்டடத்துல நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க ஒரு ரூமு, அந்த வீட்டுல ஒரு ரூம் வந்து ஜட்ஜோடைய சேம்பர், அந்த வீட்டுடைய கிச்சன் இருக்குல்ல அது பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ரூமு, அந்த வீட்டுடைய ஹால் இருக்குல்ல அங்கதான் விசாரணை பண்றாங்க. இப்படிதான் போக்சோ கேசஸ் ஹேண்டில் பண்ணுவீங்களா? இதுக்கு தான் நாங்க உங்களுக்கு ஓட்டு போட்டோமா? 2023ஆம் ஆண்டு NCRB டேட்டாவின் படி கிட்டத்தட்ட 7000, சற்றொப்ப ஆல்மோஸ்ட் 7000 குழந்தைகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது கடந்த ஆண்டுகளை விட ரொம்ப அதிகம்.
இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்லுது இந்த அரசாங்கம்?
இல்லை, அமைச்சர் கீதா ஜீவன் கூட சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட நீங்கள் குறிப்பிட்ட அந்த 7000 வழக்குகளையும் சரி கிட்டத்தட்ட 104 கோடி ரூபாய் அவங்களுக்கு நிவாரண நிதியாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி வராங்க.
என்னங்க சொல்றீங்க? இது இழப்பீடுங்க.
ம்.
குற்றம் நடப்பதற்கு முன்பே தடுப்பதற்காக தானே இன்டெலிஜென்ஸ்னு ஒண்ணு இருக்கு. குற்றம் நடப்பதற்கு முன்பே தடுப்பதற்காக தானே விழிப்புணர்வு செய்திகள்லாம் பண்றோம். கன்விக்ஷன் ரேட் எவ்வளவு? 7000 சொச்சம் கேசஸ் பதிவாயிருக்கு. கன்விக்ஷன் ரேட்னா என்னன்னு தெரியும்ல?
ஆமாம், அது குற்றங்களை விரைந்து தண்டனை பெற்றுக் கொடுப்பது.
நிரூபிக்கப்பட்டு எப்ப கன்விக்ஷன் நடக்கும்? சரியான எஃப்ஐஆர் போட்டு ப்ராப்பரான எவிடன்சஸ் ப்ரொடியூஸ் பண்ணி குற்றத்தை வந்து இந்த இடத்துல வந்து இப்படி நடந்ததை வந்து அந்த விக்டிம்க்கு எந்த ஒரு கேரக்டர் அசாசினேஷனும் பண்ணாதானே வரும். செய்தித்தாளில் போட்டிருக்கிறாங்க. சில இடங்கள்ல அந்த பாதிக்கப்பட்ட அந்த சிறுமியை, அந்த சிறுவனை, அந்த குழந்தைய, அந்த விக்டிமை அக்யூஸ்டு முன்னாடியே நின்று விசாரிச்சிருக்கிறாங்க. ஹைட்டு பத்தலைன்னு சொல்லி அந்த கூண்டு இருக்கும்ல, அந்த கூண்டுல சேர் போட்டு அது மேலே ஏறி நின்று விசாரிச்சிருக்கிறாங்க. அப்ப ஒரு போக்சோ கேஸ் என்பது ஒரு எடுத்துக்காட்டு. இந்த நீதிமன்றங்கள்ல கிட்டத்தட்ட 16 மாவட்டங்கள்ல தமிழ்நாட்டுல மகிழா நீதிமன்றங்கள் இருக்கு பாருங்க, அங்கதான் போக்சோ கேசஸையும் விசாரிக்கிறாங்க. என்ன பாவம் பண்ணாங்க குழந்தைங்க?
ஏன் எல்லா துறைக்குமே இவ்வளோ கோடி நாங்கள் கட்டடம் கட்டியிருக்கோம், பாலங்களை திறந்திருக்கோம், நலத்திட்டங்கள் செஞ்சுருக்கோம், வேலைவாய்ப்புகளை உருவாக்கியிருக்கோம்னு சொல்லி அடுக்கடுக்காக முதலமைச்சர் பட்டியலிட்டு போகிறாரு. பல கோடி ரூபாயில் மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு சிறப்பாக விளங்குறதுன்னு சொல்லக்கூடிய வேலையில் இதுக்குன்னு ஏன் அவர் கவனம் செலுத்தி இதற்குன்னு ஒரு தனி கோர்ட்டை ஏன் உருவாக்குறதுல என்ன பிரச்சனை?
கவனம் செலுத்தல, விளம்பரத்துல தான் கவனம் செலுத்துறாங்க, அரசியல கவனம் செலுத்துறாங்க, ஆதரவா பேச 50 பத்திரிகையாளர்கள் இருக்கிறாங்க. எது பண்ணாலும் பக்கத்துல மற்ற மற்ற இடங்களை கம்பேர் பண்ணி பேசுவதற்கு நிபுணர்கள் இருக்காங்க. ஊடகங்களை வளர்ச்சிட்டாச்சு, எந்த கவலையும் இல்லை. பாதிக்கப்பட்ட அந்த அப்பாவி ஃபேமிலிஸ் இருக்காங்க பாருங்க, அந்த விக்டிம்ஸ் இருக்காங்க பாருங்க, அது லைஃப் டைம் ட்ராமா. அவங்களுக்கு வந்து நீங்க வந்து என்ன வேணா பண இழப்பீடு தரலாம், என்ன வேணா பண்ணலாம். பட் அந்த குழந்தைக்கு வந்து முதல்ல கிடைக்க வேண்டியது நீதி பரிபாலனம்.
அப்படி நீதி கிடைக்கக்கூடிய முக்கியமான காரணம் காவல்துறையுடைய பதிவாக இருக்குது.
ஆமா,
நீங்கள் திண்டிவனத்தில் கேள்விப்பட்டிருக்கலாம், ஒரு 10ஆம் வகுப்பு மாணவியை காவல்துறைக்கு பாதுகாப்பு கேட்டு சென்ற மாணவியை தவறாக நடக்க முயன்றான்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. காவலரே இத்தகைய செயலில் ஈடுபட்டிருக்காரு.
இது முதல் முறையும் அல்ல.
ம்.
கடந்த 4.5 ஆண்டுகள்ல இது மாதிரி நிறைய நடந்திருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு காவல் நிலையத்துக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்கல்ல, அப்படி காவல் நிலையத்திற்கு பாதுகாப்பு கேட்டு வர பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாதர் சங்கம் ஊர்வலம் போயிருக்காங்க. நாம இந்த காவல் நிலைய மரணங்கள் பத்தி நாம ஒரு பெரிய போராட்டம் முன்னெடுத்தோம். அஜித்குமார் கேஸ் வந்து எல்லாருமே எடுத்து பேசினாங்க. நாம பேசுவதற்கு முன்பு வரை 24 காவல் மரணங்கள் இருந்ததை வந்து 24க்கும் அதிகமானது இருந்தது வந்து வெளியில தெரியாமையே அப்ப அந்த கவரப் வந்து இவங்க நல்லா அதை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
இது அரசியலை தாண்டிய பிரச்சனை சரவணன். இது வந்து கட்சி நிலைப்பாடு, அரசியல் அதையெல்லாம் தாண்டி இதை நம்ம ஹியூமன் ரைட்ஸ், மனித உரிமைகளினுடைய பேர்ல தான் நம்ம அணுகணும். சாத்தான்குளம் பிரச்சனைக்கு நம்ம எல்லாரும் பேசணும். அப்ப கடுமையாக எதிர்வினை செஞ்சோம். சர்வதேச அளவில் அது வந்து பேசு பொருளாக மாறிச்சு.
ஆனால் அந்த வழக்கில் இன்னமும் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணலை.
வர லேட்டாகும். அன்னைக்கு என்ன நிலைமை இருந்ததோ அது மாதிரி வராது அப்படின்னு சொல்லி அன்னைக்கு எதிர்கட்சியாக இருந்தவங்க பயங்கரமாக பேசினாங்க. இப்ப அஜித்குமார் கேஸ் என்னாச்சு? ஒரு யாரோ ஒரு உயரதிகாரி சொல்லாம பக்கத்து மாவட்டத்துல இருந்து ஒரு டீம் போய் அந்த பையனை 2 நாள் ஒத்த நகைக்காக 2 நாள் அடி அடின்னு அடிச்சு யாரோ ஒருத்தங்க ஒளிஞ்சு நின்று அந்த செல்போன்ல அந்த வீடியோ எடுத்தாங்க. அந்த வீடியோ எடுக்கலன்னா கூட வேற மாதிரி கட்டுக்கதையை கட்டியிருப்பாங்க. சரி, அந்த உயரதிகாரி யாரு? ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் மேல அவங்க ஏதோ ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அந்த உயரதிகாரி யாரு? அந்த அம்மா யார்? அந்த அம்மாக்கு ஏன் உயரதிகாரி ஹெல்ப் பண்ணாங்க? யார் ஆர்டர் போட்டாங்க? ஏன் உயரதிகாரிகள் மட்டும் தப்பிச்சுக்கிறாங்க?
இல்லை, அந்த வழக்கில் சிபிஐ விசாரணை செய்துமே இன்னும் ஒரு முறையான அறிக்கையை தாக்கல் பண்ணல.
எப்பவுமே இதை போன்ற விஷயங்கள் நடக்காம இருக்கணும்னா தலைமை சரியா இருந்தாதான் கீழே ஒழுங்கா இருப்பாங்க. நீங்க ஒரு பொறுப்பு டிஜிபி போட்டுக்கிட்டு உங்களுக்கு அனுகூலமான செய்திகளை சொல்றவங்கள இன்டெலிஜென்ஸ்ல வச்சுக்கிட்டு அப்படியே கொண்டு போனீங்கன்னா இப்படிதான் வந்து நிற்கும். என்சிஆர்பி டேட்டா என்பது வெளியில் தெரிந்தது பாதி, எல்லாமே கேஸா மாறாது. வெளியில தெரியாமே இன்னும் சின்ன லெவல்ல பேசி முடிக்கிறதுமாங்கள, லோக்கலா சொன்னா அந்த பஞ்சாயத்து பண்றதுமாங்க, அப்படி பேசி முடிப்பது அது தனி. அப்ப திரும்ப திரும்ப ஒவ்வொரு இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பிரச்சனையாச்சு. அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு படிக்கக்கூடிய மாணவி அங்க தன்னுடைய நண்பரோட பேசி கொண்டிருந்த போது ஒரு பிரியாணி கடைக்காரர் உள்ள புகுந்து அப்புறமேட்டு பார்த்தா பலருக்கும் அப்படி நடந்தது வெளில தெரியுது. இந்த பொண்ணு வந்து வெளியில வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அந்த கேஸ் எப்படி அணுகுனாங்க? அந்த பொண்ணுடைய பேரு, ஊரு, தெரு பேரு, அப்பா அம்மா பேரு எல்லாத்தையும் போட்டு ஒரு எஃப்ஐஆர் போட்டு, இப்படி யாரோ எஃப்ஐஆர் போடுவாங்களா? அந்த டீட்டெயில்ஸ் வெளியில கசிஞ்சு என்ன சொன்னாங்க? ஹேக் பண்ணிட்டாங்க, வெளில வந்துருச்சு,
இல்லை, இப்படி செய்யக்கூடிய வேலையில் சில பேர் பாதிக்கப்பட்டவங்க வந்து வெளியே வந்து சொல்கிறது கூட தயங்குவாங்க.
அப்படி பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக கூட இப்படி பண்ணாங்களோன்னு கூட செய்தியாளர்கள் கேட்டாங்க.
ம் ம்
அப்ப நம்மளுடைய அப்ரோச்சே இந்த மாநில அரசினுடைய, தமிழக காவல்துறையினுடைய, அதுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சரினுடைய அணுகுமுறையே தவறாக இருக்கிறது. இதை அவங்க மாற்றணும். இதனால பெரிய பாதிப்பை மக்கள் சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. சட்டம் ஒழுங்கு சொல்லும்போது நம்பிக்கை வரணும். நீங்க போங்க, சாதாரண பாமர மக்கள்கிட்ட நீங்க ஒரு ஆட்டோ ஓட்டக்கூடிய தோழர்கிட்ட பேசுங்க, தேநீர் விடுதியில் இருக்கக்கூடிய தோழர்கிட்ட பேசுங்க. சட்டம் ஒழுங்குன்னு சொல்லும்போது அவங்க கிட்ட என்ன ரியாக்ஷன் வருது நீங்க சும்மா கேட்டு பாருங்க.
இதனை தொடர்ந்து அதே சட்ட ஒழுங்கு பிரச்சனை தான். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அம்பாசமுத்திரத்தில் பல்லு பிடுங்கினதுக்கு ஃபேமஸான ஒரு டிஎஸ்பி, அவரை வந்து இப்போ மீண்டும் பணியமர்த்துவதற்கு எந்த தடையும் இல்லை, அவர் மேலே விசாரணையே இல்லை. இன்றைக்கி நீதிமன்றமே அவரை வந்து பாராட்டக்கூடிய அளவிற்கு இருக்குது. காரணம் என்னென்னா, உயரதிகாரிகள் இவருக்கு கொடுத்த நற்பெயர் நற்சான்று தான் காரணம்னு சுட்டி காட்டிருக்காங்க. இது எப்படி எடுத்துக்கிறது?
சாத்தான் குளமா இருக்கட்டும், கட்டிங் பிளேடை வச்சு பல்லு புடுங்கினதா இருக்கட்டும், இதுல சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கெல்லாம் அன்று உத்தரவு போட்டது அன்றைய அரசு, அவர்களுக்கு பதவி உயர்வு போட்டுக் கொண்டிருப்பது இன்றைய திமுக அரசு.
எதிர்கட்சியா இருந்தப்ப இவங்க என்னெல்லாம் பேசினாங்க, அந்தந்த கேசஸ்ல அந்தந்த வழக்குகள் எப்படியெல்லாம் குரல் கொடுத்தாங்க.
ரொம்ப கடுமையாக பேச, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எல்லாத்தையுமே உடனே தண்டனை பிறப்பிச்சிருவோம்.
ஆட்சிக்கு வந்தாங்களா? அவங்க சொன்ன வாக்குறுதிகள்லாம் வரும் நீங்க நம்புனீங்களா? 4.75 வருஷம் ஆச்சு. நான் அடிக்கடி சொல்ல இடியாப்போம் போயிருச்சு ஆட்சி. அதுல சம்மந்தப்பட்டவங்க அந்த அந்த உயர் அதிகாரிகளுக்கெல்லாம் பதவி உயர்வு கொடுத்து, அப்ப யார் ஆட்சிக்கு வந்தாலும் இந்த அதிகாரிகள் தப்பித்து கொண்டே இருக்கிறார்கள். ஏன்னா அதிகாரிகளினுடைய ஆதாயம் ஆட்சியாளர்களுக்கு தேவை, ஆட்சியாளர்களினுடைய நேசப்பறவை இந்த அதிகாரிகளுக்கு தேவை. அப்ப இதையெல்லாம் மாத்துவேன் மாத்துவேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் முட்டாளாக்கியது வந்து இப்ப இருக்கக்கூடிய இந்த ஆளுங்கட்சி. முட்டாள் நாம எல்லாருமே சேர்ந்து ஏமாந்து போயிருக்கிறோம் என்பது உள்ளங்கை நெல்லிக்கனியாக பட்டவர்த்தமாக தெரிகிறது.
இறுதியாக தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சரி செய்யப்படணும், பெண்கள் குழந்தைகள் சுதந்திரமாக வெளியில் செல்லணும், காவல்துறையை தாண்டி அரசு என்ன செய்யணும், ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்களா?
மிச்சம் இருக்கக்கூடிய சொற்ப நாட்கள், சில மாதங்கள்லையாவது உண்மையிலேயே நீங்க ஏதாவது மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா பாரபட்சம் இல்லாத பாதுகாப்பை நீங்க தரணும். இங்க பாதுகாப்பு கொடுக்கறதுல நீங்க பாரபட்சம்னு ஆரம்பிச்சு குற்றவாளிகளை பேணி பாதுகாப்பதில் இருக்கக்கூடிய அந்த பாரபட்சத்தை வந்து நம்ம பேசி, அந்த குற்றவாளிகளுக்கு ஏதாவது திமுக தொடர்பு இருந்தா அதை மூடி மறைப்பதில் நீங்க காட்டக்கூடிய அக்கறையெல்லாம் நம்ம சுட்டி காமிச்சு ஏற்கனவே பல முறை நிறைய பேசிட்டோம். இன்னும் இருக்கக்கூடிய சில மாதங்கள்ல இதை அவங்க சரி செய்யலைன்னா மக்களினுடைய தீர்ப்பு சரி செய்யக்கூடியவர்களை அந்த இடத்தில் கூப்பிட்டு வந்து உட்கார வைப்பாங்க. நாம தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த எல்லா விஷயங்கள்லையும் மிக கடுமையாக எதிர்வினை ஆற்றியிருக்கிறோம். மக்களோடு மக்களாக நிற்கிறோம். குரலற்ற மக்களினுடைய குரலாக ஓங்கி ஒலிக்கிறோம். இப்போதும் ஒலிக்கிறோம், எப்போதும் ஒலிப்போம். ஆனா இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை அவங்க அரசியல் பாராபட்சங்களை எல்லாம் தாண்டி, மாச்சரியங்களை எல்லாம் தாண்டி தயவு செய்து இன்னும் இருக்கக்கூடிய நாட்களையாவது வேகமா ஒரு டிஜிபி அப்பாயிண்ட் பண்ணி வேகமாக நடவடிக்கை எடுத்து எல்லாரும் சேர்ந்து போராடின பிறகு அண்ணா ஆம்ஸ்ட்ராங் கேஸை வந்து அவசர அவசரமா வேற கமிஷனை போட்டு வேற மாதிரி விசாரிச்சாங்க. இல்லைன்னா அன்னைக்கு நைட்டு கேஸை மூடி இருப்பாங்க. குற்ற சம்பவம் நடந்த அரை மணி நேரத்தில் குற்றவாளிகள் கைதுன்னு டிக்கர்ல போச்சா, ஸ்கிரால்ல போச்சா? ஊடகங்களை தன் கைக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்கள மிரட்டி உருட்டி ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, நடந்த பிறகு புரோட்டோகால் படி அதை அப்ரோச் பண்ணாம அதை பிஆர் ஸ்டண்ட் படி அப்ரோச் பண்றாங்க பாருங்க. இதை அவங்க மாத்தணும். அப்படி இல்லைன்னா இந்த அரசாங்கத்தை மக்கள் மாத்துறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. அதான் நடக்க போகுது.
உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்க ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி.